ஒரு கம்ப்ளீட் Transformation தானே எல்லாருமே சொல்றாங்க. ஒரு அந்த கேள்வி கேட்டவர் கூட உங்ககிட்ட அந்த நோக்கத்துல தானே கேட்டிருப்பாரு. அது அந்த ஒருத்தருடைய தானம் பண்ணி அவங்க அந்த கம்ப்ளீட்டா அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுறதா தானே காலகாலமா சொல்லிட்டு வராங்க.
இல்ல, இப்ப டிரான்ஸ்பர்மேஷன்ங்கிறதே வந்து உண்மையிலே வந்து எல்லாமே இப்ப அதுல என்ன டிரான்ஸ்பர்மேஷன் சொன்னா, இதுக்கு முன்னால வந்து நம்ம எமோஷனோ தாட்டோ வந்து ஒரு சுழல் மாதிரி சுழந்துகிட்டே இருக்கிற ஒரு தன்மையில எல்லாருமே இருக்கிறோம். அது சுழல் மாதிரி இல்லாதபடி ஒரு பிரவாகமா போயிட்டுன்னு சொல்லி சொன்னா அதுதான் உண்மையான Transformation. Transformation எல்லாமே இல்லாம போறது இல்லை. அதாவது ஒரு வருத்தங்கிறதெல்லாம் இல்லாம அன்பு மட்டுமே வழிட்டு இருக்கோங்கிற மாதிரி அப்படி Transformation இல்லை. அதே மாதிரி டென்ஷன் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் டென்ஷனே இருக்காது, அமைதியே இருக்குங்கிற மாதிரி எல்லாம் அது கிடையாது. எது வேணாலும் வரும், வர்றது வந்து சுழலாதபடி சுழல் இல்லாம வந்து ஃப்ளோயிங், நேச்சுரல் ஃப்ளோயிங்ல வந்துருது. சுழலுங்கும் போது அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு ஒரு வெயிட்டை கிரியேட் பண்ணுது. ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஒரு தன்மை, ஒரு தனிநபர் தன்மை, ஏதோ ஒரு பர்சனாலிட்டி எல்லாத்தையுமே கிரியேட் பண்ணிருது. அந்த ஃப்ளோயிங் நேச்சர்ல வரும்பொழுது அது உண்மையிலே அதான் உண்மையான Transformation. அது இப்ப Transformation சொன்னா ஒரு மோசமான உணர்ச்சி எல்லாமே நல்ல உணர்ச்சி வர்றதுக்கு பேர் Transformation இல்லை. அதனுடைய அந்த மூமெண்டம் வந்து வித்தியாசமாயிருது. சுழல்றதுக்கு பதிலா ஒரு ஃப்ளோயிங் ஸ்டேட்டுக்கு வந்துருது. அதான் உண்மையான ஒரு மாற்றம்.
சரிங்க
ஐயா, இன்டர்நெட்ல வாட்ஸ்அப்ல ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க ஐயா. அந்த ரவிச்சந்திரன் ஐயா அதை படிக்க முடியுமா பாருங்க.
கேட்க சொல்லலாம். பாலச்சந்திரன் வாட்ஸ்அப் கேள்வி மைக் வச்சுக்கிறேன்.
பாலாஜின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு.
யாரு?
பாலாஜி, டிஆர் பாலாஜி. ஐயா, is there any particular food patterns to be followed for our pattern? நம்ம முறைக்கு ஏதாவது ஃபுட் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணணுமான்னு. In general, for spirituality progress, it is said to avoid non-veg food. Can you detail on this?
இப்ப நீங்க இரும்ப சாப்பிட்டா நல்லது, சாப்பிட முடியுமா? அதெல்லாம் நமக்கெல்லாம் ஒரு பேட்டர்னும் கிடையாது. நீங்க வந்து ஹெல்த் பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து நீங்க முடிவு பண்ணுங்க. நம்ம வந்து யோகா மார்க்கத்துக்கு தான் வந்து ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுலயுமே கூட வெஜிடேரியன்லயுமே கூட ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. நீ வெஜிடேரியன்ங்கிறதுக்காக எல்லாமே சாப்பிடணுங்கிறது முடியாது. அதுலயுமே சில இதுகளெல்லாம் வந்து குறைக்கிறது எல்லாம் இருக்கு. அதெல்லாம் யோக மார்க்கத்தோட சேர்ந்தது. இது இப்ப நம்ம வந்து ஞான மார்க்கத்துக்கும் இந்த ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷனுக்கும் அவசியம் இல்லை. ஆனா அதே நேரத்துல இருந்துச்சுன்னா யோக மார்க்கத்தை கடந்துதான் எல்லாரும் வந்திருப்போம். வந்திருக்கிறதுனால ஓரளவு நம்ம வந்து ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ற மாதிரி ஃபுட்டை வச்சுக்கிட்டா சொல்லலாம். மற்றபடி இதுல வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன்ங்கிறதெல்லாம் போட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். தெரிய வேண்டியது நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த அண்டர்ஸ்டாண்டிங்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா போதும்.
இன்னொரு கேள்வி.
சதீஷ்குமார் அவர் கேட்டிருக்காரு, to achieve success in outside world, manolayam like meditation, focus, concentration is important. So can we do that to get success?
மனோலயத்துக்கு importance கொடுக்கும்.
மனோலயம் வந்து முக்கியமா இருக்கு. அது வந்து மனோலயத்துக்கு அவர் சொல்ற உதாரணம் வந்து மெடிடேஷன், அப்புறம் ஃபோக்கஸ் பண்றது, கான்சன்ட்ரேஷன் பண்றது, இதெல்லாம் இருந்தா தான் வெளி உலகத்துல வந்து வெற்றி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இல்ல, மனோலயம் முக்கியமானதுதான். நீங்க கான்சென்ட்ரேஷன் மனோ மெடிடேஷன் சொன்னா பழையபடி நீங்க வந்து யோகா ப்ராசஸுக்கு உள்ள நுழைஞ்சிடுறீங்க. நீங்க ஒரு ஒரு செயல் வந்து வெற்றி பெறணும்னு சொன்னா நம்ம ஏற்கனவே கூட உதாரணம் சொன்னோம், அந்த செயலுக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாலே போதும். இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே அதுக்கு தேவையான எனர்ஜி எல்லாம் உங்ககிட்ட இருந்து வந்துடும். எப்படி நீங்க வந்து ஒரு ஒரு பாக்ஸை தூக்குறதுக்கு தூக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அது தூக்கக்கூடிய எனர்ஜி உங்க கையில வருதோ, அதே மாதிரி ஒரு செயல் வந்து முக்கியம்னு தெரிஞ்சாலே அது நிறைவேற்றக்குள்ள எமோஷன்ஸ் எல்லாமே வந்துடும். அது என்ன பண்ணணும் என்னங்கிறதெல்லாம் உங்க கவனம் வந்து அதுலயே வந்துடும். அதனால நீங்க முடிவு எடுக்கிறது தான் முக்கியம். நீங்க என்ன அது வேணுமா வேண்டாமான்னு முடிவு எடுத்துக்கிடுங்க. வேணும்னு முடிவு எடுத்தீங்கன்னு சொன்னா அது நிறைவேற்றக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வந்துடும். இப்ப இது எல்லாமே என்னன்னு சொல்லி சொன்னா உங்களை நீங்க அதுக்காக வந்து நீங்க தியானத்துல போய் உட்காந்தீங்கன்னு சொன்னா அது கடைசியில அது வருமா வராதான்னு எல்லாம் சொல்ல முடியாது. நீங்க தியானத்துல வரும்போது கடைசியில அந்த செயல் கூட முக்கியத்துவம் இல்லாம மறந்து போனாலும் கூட போயிடும். நீங்க தியானத்துல போய் முடிக்கிட்டீங்கன்னு சொன்னா என்ன இது அடையணுங்கிறது கூட மறந்து கூட போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால அது ஒரு ஆரம்ப காலத்துக்கு எல்லாமே சரிதான். உங்களை நீங்க எக்யூப் பண்ணிக்கிடுங்க. பிறகு அதுக்கப்புறம் செயல்ல வெற்றி பெறணும்னு சொல்லி சொன்னா அந்த என்ன செயல்படுறோமோ அது இம்பார்ட்டண்டா நீங்க அது முக்கியங்கிறத கருதிட்டாலே போதும். அதுக்கு ஒரு முடிவுக்கு வாங்க. முக்கியம்தான், முக்கியமான வேலை, முக்கியம்தான், முக்கியமான பணி, இது நாம தான் செஞ்சு ஆகணும்ட்டு ஒரு முடிவுக்கு வாங்க. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டீங்கன்னு சொன்னாலே தேவையான எனர்ஜி எல்லாம் வந்துடும். எனர்ஜி, ஆர்வம் எல்லாமே.